ஏன் இப்படியெல்லாம் பண்றீங்க? ம். ஏஜ் மட்டும் அ இல்ல, இல்ல, இல்ல. இல்லை கோவில் எஸ்கே. ஏ நான் கரெக்ட்டா சொன்னேன்ல பழனிண்ணா. நான் தான் கரெக்ட்டா சொன்னேன்ல. ஹாய் கல்புமா welcome. நல்லா இருக்கீங்களா? அ நல்லா இருக்கேன். இருக்கு. அ நீங்க எப்படி இருக்கீங்க? பேசாம உங்களுடைய குழுவுல ஜாயின் பண்ணிரட்டுமா? கல்புமா லைக் சூப்பர். கல்புமா சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல்? உங்கள வந்து ஸ்ரீதர் ப்ரோ கேட்டுட்டே இருந்தார் கல்புமா. செல்வகுமார் சகோ ஹாய் ஹலோ வணக்கம். ஓம் பழனி அண்ணா ஹாய் பாய். ஏன் கல்புமா? ஹாய் கல்பனா சிஸ்டர். ஹா சித்தி வணக்கம் கல்பனா சகோதரி, நலமா சாப்பிட்டீங்களா? லைக் போட்டாச்சு சிஸ்டர். ஓகே ஜாராமா, ஜஸ்ட் ஒரு ஹாஃப் அன் அவர் தான். ஓகேவா? எல்லாரும் எல்லாருமே லைவ்ல இருங்க. ஜாரா சிஸ் ஹாய் பாய். ஏன் கல்புமா? இரு கல்புமா போலாம். ஹாய் அக்கா. ஹாய் கிஷோர். ஆ பழனி அண்ணா வணக்கம். Like done thank you. மகனே. ஓ வாவ் சூப்பர். அதான் சொன்னேன்ல, எங்களுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்களேன்னு கேட்டேன்ல. நீங்க தான் சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. உங்க கூட டிஷ்யூ. அக்கா நாளைக்கு என் ஒய்ஃபுக்கு டேய் இல்லாத ஒய்ஃபுக்கு பர்த்டே செலிப்ரேஷன் பண்றது நீ ஒருத்தன் தான்டா தம்பி. அவன் அவன் இருக்க ஒய்ஃபுக்கே பர்த்டே செலிப்ரேஷன் பண்ண மாட்டேங்கிறான். இவன் என்னடானா இல்லாத ஒருத்திக்கு பர்த்டே வேற. ம். கேர்ள் ஃப்ரெண்டா? ஆமா. இங்க இங்க மேல ஏறுற வரைக்கும் கேர்ள் ஃப்ரெண்டு. அது ஏறுனதுக்கு அப்புறம் என்ன ஃப்ரெண்ட் அது? ம். அதுக்கு பேர் என்ன? இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா. கல்யாணம்லாம் பண்ணக்கூடாதா? ஆமா ப்ரோ. அதத்தான் நானும் சொல்றேன். யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க. மகனே என் மருமகளுக்கு பிறந்த நாளா? ஆமா, ஆமா. எஸ்கே ஒய்ஃப் இருந்தால் நீ இவ்ளோ ஹாப்பியா இருக்க மாட்ட. எனக்கே வா. ஆ கரெக்ட் பண்ணினா. பழனி அண்ணா. இந்த அம்மாவுக்கு அப்படியே பொங்குது.
பேச்சுலர்ல இப்பதான் எனக்கு நேத்து ஜாதகம் பார்த்தாங்க. சரி. உண்மை சொன்னால் கோவப்படக்கூடாது சதா சகோதரி. கல்புமா பழனி அண்ணா அப்போ ஆனந்தண்ணா. நீ ஏம்மா எனக்கிட்டே குறுக்கால குறுக்கால வார கல்புமா? நாங்க உண்டு எங்க வேலை உண்டுன்னு இருக்கோம். நீ எதுக்கு ட்ராக்க இப்படி போற ட்ராக்க இப்படி திருப்பி விடுற? எங்க வீட்டுக்கார் சொன்னாரா எனக்கு நிம்மதியே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு. என்னைக்கு அவர் லைஃப்ல நான் நுழைஞ்சனோ அன்னைக்கு எல்லாம் போச்சு. ம், இல்ல கல்புமா. ம். அ- அதெல்லாம் ரெட்ட பொண்டாட்டி ரெண்டு பொண்டாட்டி சொல்லிவிட்டாங்களா? சொன்ன ஒண்ணு ரெடி, இன்னொன்னுக்கு வெயிட்டிங். வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு. சந்தோஷ்குமார் சகோ ஹாய். லைவ்ல இருக்க ஒருவங்க லைக் போடுங்க. இன்னைக்கு புரியல ராம்ராஜ். மகனே ஜாதகம் பார்த்தாதான் அதெல்லாம் தெரியுமா? நானே சொல்றேன் ஆடி போய் ஆவணி.